இயேசுநாதர் திரும்ப வருகிறார். சரித்திரத்தை கிறிஸ்துவுக்கு முன் என்றும் கிறிஸ்துவுக்கு பின் என்றும் பிரித்த கிறிஸ்து இயேசுவின் பெயரால் உங்களை வாழ்த்துகிறோம். சரித்திரத்தின் நடுநாயகராய் திகழும் இயேசுநாதர் ஏறத்தாழ இரண்டாயிரம் ஆண்டுகட்கு முன்னர் இப்பூவுலகில் பிறந்து முப்பத்தி மூன்றரை ஆண்டுகள் பாவமற்றவராய் வாழ்ந்தார். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும் என்ற தொன்று தொட்ட ஏக்கம் இயேசுவில் நிறைவேறியது. அவர் தன்னை இறைமகன் என்று அழைத்தார். ஆசியா கண்டத்திலுள்ள பாலஸ்தீன நாட்டில் பிறந்து வளர்ந்த இயேசுவானவர் இறைவனின் அன்பை சொல்லாலும் செயலாலும் மக்களுக்கு அறிவித்தார். அவரிடம் வந்த படுபாவிகளை கூட மன்னித்தார். எளியோருக்கு இரங்கினார். தள்ளப்பட்டோரை அணைத்து கொண்டார். நோயாளிகளை சுகப்படுத்தினார். இவ்விதம் அவர் செய்தது யாவும் மக்களது நன்மைக்காகவே. இயேசுநாதரின் எளிய போதனைகள் மக்களை கவர்ந்தன. திரள் கூட்டம் அவருக்கு பின் சென்றது. இதனால் அன்றைய மார்க்க தலைவர்கள் அவர் மீது பொறாமை கொண்டனர். பொய்யான குற்றச்சாட்டுகளை அவர் மீது சுமத்தினர். முடிவில் ரோம பேரரசின் ஆளுநர்களை வசப்படுத்தி இயேசுநாதரை சிலுவையில் அறைந்தனர். மக்களுக்கு அருளுரையாற்றி வந்த வேளைகளில் தனது கொடூர மரணத்தை குறித்து இயேசுநாதர் ஏற்கனவே முன்னறிவித்திருந்தார். உலகிலுள்ள மக்களின் பாவங்களுக்காக பலியாகவே அவர் இறக்கப் போவதாக விளக்கியிருந்தார். மட்டுமல்ல, இறந்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து விடுவதாகவும் தமது சீடருக்கு வாக்கு பண்ணியிருந்தார். அவ்வாறே உயிர் பெற்று நாற்பது நாட்கள் தனது சீடரோடு இருந்து பின்னர் விண்ணகம் சென்றார். விண்ணகத்திற்கு இயேசுநாதர் செல்லும் முன் அடிக்கடி சொன்ன முக்கியமான வார்த்தைகள் நான் திரும்பவும் வருவேன் என்பதே. பைபிள் என்றழைக்கப்படும் திருவிவிலியத்தில் இயேசுநாதரின் முதலாம் வருகையை குறித்தும் இரண்டாம் வருகையை குறித்தும் நூற்றுக்கணக்கான முன்னறிவிப்புகள், தீர்க்க தரிசனங்கள் இறைவாக்குகளாய் கொடுக்கப்பட்டுள்ளன. அவரது முதலாம் வருகையை குறித்த முன்னறிவிப்புகள் யாவும் துல்லியமாய் நிறைவேறின. அப்படியே அவரது இரண்டாம் வருகையை குறித்த முன்னறிவிப்புகளும் பைபிளில் எழுதப்பட்டிருக்கிறபடியே நிறைவேறும். இயேசுநாதர் முதலாவது வரும்போது இரட்சகராய் வந்தார். இரண்டாம் முறை வரும்போது நீதியரசராய் வருவார் என்று அவரை நம்பி அவரை தங்களது வாழ்க்கையில் இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு இறுதி தண்டனை தீர்ப்பு கிடையாது. நண்பரே, இவ்வுலகில் பாவமே செய்யாதவர் எவரும் இல்லை. பாவமே செய்யாது நமக்காக பலியான இயேசுநாதர் ஒருவரே நமது பாவங்களை மன்னிக்க முடியும். இயேசுநாதரே, எனது பாவங்களை மன்னியும் என்று நாம் அவரிடம் நம்பிக்கையோடு வேண்டும் போது அவர் நமது இருதயத்தில் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தருவார். எவரும் எதுவும் தர முடியாத நிம்மதியும் மனசாந்தியும் நமது உள்ளத்தை நிரப்பும். குற்ற உணர்வு பறந்து போகும். இப்படிதான் நாம் கடவுளின் பிள்ளைகளாக முடியும். இறைவன் நமது இருதயத்தில் குடிக்கொள்வார்.
நீங்கள் கிறிஸ்தவரோ கிறிஸ்தவர் அல்லாதவரோ எந்த மதத்தை சேர்ந்தவராய் இருந்தாலும் இயேசுநாதர் உங்களை நேசிக்கிறார். அவரிடம் வரும்படி உங்களை அன்பாய் அழைக்கிறார். உங்கள் பாவங்கள், பயங்கள், மனக்கவலைகள், வியாதிகள் யாவற்றையும் அவரிடம் மனம் திறந்து சொல்லுங்கள். அவர் உங்கள் கண்ணீரை துடைப்பார். உங்களையும் உங்கள் வேலையையும் குடும்பத்தையும் ஆசிர்வதிப்பார். இயேசுநாதரை தங்களது ஒரே இரட்சகராக, இதய தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்களது மகிழ்ச்சிக்கு அளவே கிடையாது. உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்தவ நண்பர்களுடன் தொடர்பு கொண்டு பைபிள் வாங்கி படியுங்கள். மனதில் இன்னும் உங்களுக்கு தெளிவு உண்டாகும். இயேசுநாதர் திடீரென்று நாம் எதிர்பாராத நேரத்தில் திரும்ப இவ்வுலகிற்கு வருவார். அவரையே தங்களது பாவம் தீர்க்கும் இரட்சகராகவும் இதய தெய்வமாகவும் வழிபட்டு வாழ்பவர்களை அவர் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வார். மற்றவர்களுக்கு நரகம்தான் என்கிறது திருவிவிலியம். அவரது சினம் விரைவில் பற்றி எரியும். அவரிடம் ஒட்டிக்கொள்வோரோ அருள் பெற்றோர் என்றும் அது கூறுகிறது. உங்கள் ஆன்மா நித்திய நித்தியமாய் முடிவில்லாது இறைவனோடு ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்ற விருப்பத்துடன் தான் இப்பிரசுரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இதை பொறுமையாய் வாசித்ததற்கு நன்றி. உங்களுக்கு இறையாசி பெருகட்டும்.